இறைவனுக்கு நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தாய்ப்பாலை தானம் கொடுக்குற இந்த காலத்தில் எனக்கு தாய்ப்பால் சுரக்கலை தாய்ப்பால் சுரக்கலை, அதனால் வந்து குழந்தைக்கு பாட்டில் பால் கொடுக்குறேன் பாட்டில் பால் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கண்டதை பவுட்ரு பாலை கலந்து கலந்து குத்துன்னு இருக்கிறவங்க தானே நீங்கள். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு sathumavukanjiயை வயிற்றுல குழந்த வயிற்றுல இருக்க சொல்லவே குடிச்சிருக்கணும். அப்படி இல்லையா இப்போவாவது குழந்த பிறந்ததுக்கப்புறமாவது தயவு செஞ்சு குடிங்க. பால் நல்லா சுரக்கும். ஒரு குழந்தை இல்லை, நாலு குழந்தைக்கு நீங்கள் கொடுக்கலாம். அந்த அளவு பால் சுரக்கும். sathumavukanji தரமானதாக வாங்கி குடிங்க. எங்கள் A V S organic foodஇல் millets, nuts, கிரைன்ஸுன்னு சொல்லிட்டு மொத்தம் நாற்பத்தி மூணு பொருள் போடுறோம். அந்த நாற்பத்தி மூணு பொருளில் இருக்கிற எல்லா சிறுதானியமும் நீங்கள் யூடியூப்பில் எந்த வீடியோ வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். எங்கள் அளவுக்கு தரத்தை யாராலையும் கொடுக்க முடியாது, நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா இப்போ நான் நாங்கள் ஒரு வாட்டி செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, உடனே உடனே காலி ஆகிடுது. அந்தளவு அரோமா, அவ்வளோ ஸ்மெல்லு சூப்பராக வீடே மணக்குது. எல்லாருமே வந்து உங்களுது ரொம்ப நல்லா இருக்குதுன்னு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க.